கணினியில் பெயர் மாற்றம் செய்ய இரண்டு லட்சம் லஞ்சம் வாங்கிய வட்டாட்சியர் கைது. இரண்டு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்து திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் நாஞ்சிக்கோட்டை ரோட்டைச் சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார். இவரது உறவினர் கோபி. இவருக்கு சொந்தமான ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுர அடி நிலம் திருச்சி கே சாத்தனூரில் உள்ளது. இந்த நிலத்திற்கான பட்டாவில் உரிமையாளர் பெயர் திருச்சி மாநகராட்சி ஆணையர் என தவறுதலாக இருந்துள்ளது. இவ்வாறு தவறுதலாக உள்ளதை மாற்றம் செய்து தனது பெயரை நில உரிமையாளர் ஆவணம் எனப்படும் எஸ்எல்ஆரில் பதிவு செய்வதற்காக கோபி திருச்சி வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளராக உள்ள தாசில்தார் அண்ணாதுரை என்பவரை அணுகியுள்ளார். அப்பொழுது தாசில்தார் அண்ணாதுரை கணினியில் பெயர் மாற்றம் செய்வதற்கு இரண்டு லட்சம் லஞ்சமாக கேட்டுள்ளார். ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத கோபி இது பற்றி திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் செய்தார். இந்த புகாரின் அடிப்படையில் திருச்சி லஞ்ச ஒழிப்பு பிரிவு துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் வழக்கு பதிவு செய்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஏற்பாடு செய்தபடி ரசாயன பவுடர் தடவிய இரண்டு லட்சம் ரூபாய் நோட்டுகளை கோபியிடம் கொடுத்து அதை தாசில்தார் அண்ணாதுரையிடம் கொடுக்க சொன்னார்கள். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட போலீசார் கோபியிடம் வாங்கிய இரண்டு லட்சத்தை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். மேலும் இரண்டு லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். திருச்சி மாவட்ட பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கைது நடவடிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கைது செய்யப்பட்ட அண்ணாதுரை திருச்சி துவாக்குடி அண்ணா நகரில் உள்ள அவரது வீட்டில் அழைத்துச் சென்று அங்கும் சோதனை நடத்தினார்கள். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.